வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். வள்ளுவர்கிட்ட போய் ஒரு பெரிய ஆள் கேட்டார், நான் ரொம்ப கம்பீரமாக இருக்கேன், ரொம்ப பெரிய ஆளாக இருக்கேன், என்னை யாரும் ஒன்றும் செஞ்சிட முடியாது, என்னை கெடுக்கிற என்னை அழிக்கிற ஆளே இல்லை, அவ்வளோதான். வள்ளுவர் கேட்டார், உங்களுக்கு ஆலோசனை குழு இருக்கா? உங்களுக்கு வழிகாட்டிகள் இருக்காங்களா? இருக்காங்க. என்னைக்காவது உங்ககிட்ட நீங்க பண்றது தப்புன்னு சுட்டி காட்டுவாங்களா? காட்டுவாங்க. நீங்க வழி தவறி போனீங்கன்னா இப்படி போகக்கூடாது அப்படின்னு மிரட்டியிருக்காங்களா? மிரட்டியிருக்காங்க. திட்டியிருக்காங்களா? தப்பு பண்ணா? ஆமா, திட்டியிருக்காங்க. அப்ப பெரிய ஆள் தான் நீங்க, நீங்க சொல்றது சரிதான், உங்களை யாரும் அழிக்க முடியாதுன்னு அது வள்ளுவர். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். ஒரு ராஜா இருக்கார் அல்லது ஒரு பெரிய ஆள் இருக்கார். அப்படி இருந்தா அவரை கெடுக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். இருட்டுன்னு இருந்தா வெளிச்சம் ஒரு இடத்துல இருக்கும், நெருப்பு இருந்தா சாம்பல் இருக்கும். ஆகவே ஒண்ணுக்கு ஒண்ணு எதிர் இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் இயற்கை, அதை மாற்றவே முடியாது. ஜெயிச்சு வந்துட்டா அவரை பற்றிய வதந்திகள் அதிகமாக இருக்கும். தோத்து போயிட்டா அவரை பற்றிய பேச்சே இருக்காது. இது உலக இயல்பு. அப்ப மன்னன், ராஜா, பெரிய ஆளு இருந்தாங்கன்னா அவங்கள கெடுக்கிறதுக்குன்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. இடிப்பாறை அப்படின்னா இடித்து சொல்லுகிறவர்கள், திட்டி சொல்லுகிறவர்கள், தப்பு பண்றப்போ மிரட்டி சொல்லுகிறவர்கள். பெரிய ஆளினுடைய, ராஜாவினுடைய, மன்னனையுடைய கெட்ட குணத்தை, கர்வத்தை, திமிரை, வீம்பை பெரியவர்கள் மிரட்டி திட்டி மாற்றுவார்கள். அப்படி மாற்றுகிற திட்டுகிற ஆலோசகர்களை ஒரு ராஜா வச்சிருக்கணும். அப்படி இல்லையா கெடுப்பார் இலானும் கெடும். அப்படிப்பட்ட ராஜாவுக்கு கெடுக்கிறதுக்கு வேற ஆளே வேணாம். அந்த ராஜாவுடைய கர்வமே திமிரே அவனை அழிக்கும். ஹிட்லர் எப்படி அழிந்து போனார், முசோலினி எப்படி அழிந்து போனார் என்று படித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தார்கள், ஆனால் அவர் வரலாற்றிலே இருந்து கொண்டேதான் இருக்கிறார்.
கட்டபொம்மனை காட்டி கொடுத்தார்கள். ஆனால் கட்டபொம்மன் வரலாற்றிலே இருந்து கொண்டேதான் இருக்கிறார். இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன். கெடுக்கிறவர்கள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். இப்ப எட்டயபுரத்து மகாகவி பாரதி சொல்லுவார், அப்போ பரங்கியை துரை என்று சொல்லிக் கொண்டிருந்து பாராட்டி கொண்டிருந்தவர்கள் இருந்தார்கள். மகாகவி பாரதி மாதிரி திட்டுகிறவர்களும் இருந்தார்கள். ஆகவே ஒரு பெரிய ஆள், ஒரு பெரிய இடம் என்று இருந்தால் திட்டுகிறவர்களும் இருப்பார்கள், பாராட்டுகிறவர்களும் இருப்பார்கள். ஆனால் அந்த பெரிய ஆளை அழிக்கிற சக்தி, அழிக்கணும் அப்படின்னு ஒரு கூட்டம் கிளம்பி வரணுங்கிற அவசியம் கிடையாது. எது அழிக்கும்? அவனுக்கு நல்ல ஆலோசகர்கள் இல்லைன்னா அதுவே அந்த ராஜாவை அழித்துவிடும். உங்களுக்கு திட்டுற மிரட்டுற ஆள் இருக்கா இல்லையா? உடனே ஒருத்தர் சொல்றார், கல்யாணம் ஆனவர், சார் கல்யாணமான எல்லா ஆம்பளைகளுக்கும் அப்படி ஒருத்தர் இருப்பாங்க சார், அவங்களுக்கு பேர் தான் சார் மனைவி. அது குடும்பம், அது இல்லாமையும் வேணும். அப்படி இருந்தாதான் நம்மளை கெடுக்க நினைக்கிறவங்களால ஜெயிக்க முடியாது. இல்லைன்னா கெடுக்க நினைக்கிற ஆளே வேணாம், அந்த ஆலோசகர் இல்லைங்கிற நிலைமையே நம்மளை அழிச்சிரும். இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். அதனால தான் நமக்கு பிடிச்சவங்களா பார்த்து, நம்ம செய்யறதுக்கெல்லாம் தலையாட்டுறவங்களா பார்த்து ஆலோசிக்கிற குழுவாக போட்டுக்கூடாது. அப்படி சில பேர் இருப்பாங்க. அப்படி பண்ணுனா அப்புறம் வீணாக போயிடுவோம். நியாயமானவராக, நடுநிலை உள்ளவராக, சரியானவராக இருக்கணும். இப்போ தராசு வந்து சராசரி நிலையில் இருக்கிற பொழுது அந்த முள் எப்படி இருக்கணும்? நடுவில் நிற்கணும். எடை வச்ச பிறகு அது இந்த பக்கமோ அந்த பக்கமோ சாயும். எப்பவுமே இந்த பக்கமோ அந்த பக்கமோ சாஞ்சுதுன்னா அதுக்கு பேர் தராசு இல்லை, அதுக்கு பேர் வேறு. ஆகவே நீங்கள் ஒரு பெரியாள்னா உங்களுடைய ஆலோசனை குழுவில் நீங்கள் நடுநிலையாளர்களை கொண்டிருக்க வேண்டும். உங்களுக்கு பிடிச்ச ஆளாக பார்த்து, தெரிஞ்ச ஆளாக பார்த்து நான் செய்கிறதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரமாதம் வாங்க, அவ்வளோதான், முடிஞ்சோம். அதனால தான் நீங்கள் கிரிக்கெட் அணிகளில் பாருங்கள், பயிற்சியாளர்கள் பல பேர் வெளிநாட்டுக்காரராக இருப்பாங்க. ஏன்? அவர்களுக்கு இந்திய கிரிக்கெட் வீரர்கள் யாரோடையும் பழக்கம் இருக்காது. அப்போ ஒரு சார்பு நிலை வராது, எல்லாரும் அவங்களுக்கு ஒன்று தான். இதே இந்திய கிரிக்கெட் அணியினுடைய பயிற்சியாளர் ஒரு மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மாநிலத்து கிரிக்கெட் வீரர்கள்கிட்ட கொஞ்சம் பிரியம் காட்டலாம், சலுகை கொடுக்கலாம், அதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? அதனால தான் பெரிய பெரிய விளையாட்டு அணியினுடைய பயிற்சியாளராக வேற்று நாட்டவரை நியமிக்கிற பழக்கம் இருக்கிறது.
எப்படி தராசனுடைய முள் நடுவில் இருக்கிறதோ அப்படி அவர்கள் பணியாற்றுவார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே இளைய தலைமுறை எதுக்காக பயப்படக்கூடாது? திட்டுவாங்கன்னு பயப்படக்கூடாது. திட்ட ஆரோக்கியமாக எடுத்துக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். திட்டுறாங்களேன்னு வருத்தப்படக்கூடாது. ஆனால் இளைய தலைமுறை ஒரு தடவை திட்டிட்டா திரும்ப அவங்க அந்த பக்கமே போக மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஏன் திட்டுறாங்க? நம்மக்கிட்ட குறை இருக்கா? அப்போ மாற்றிக்கணும். அப்படி மாற்றிக்கிட்டாதான் அது நல்லது. திட்ட திட்டத்தான் நாம் செழுமைப்படுவோம். ஆசிரியர்களுடைய திட்டை ஆரோக்கியமாக எடுத்துக்கொண்டால்தான் நாம் வளருவோம். கடிந்து பேசுவதை, மிரட்டுவதை ஆரோக்கியமாக புரிந்து கொண்டால் அது உங்களை செழுமைப்படுத்தும் என்பதைத்தான் வள்ளுவர் சூசகமாக சொல்லுகிறார். இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். ஆமாம், எப்படி ஊறுகாய் கிண்ணத்தில் கைப்பட்டு விட்டால் நீங்க ஊறுகாயை கெட வைக்கிறதுக்கு வேற எதுவும் செய்ய வேணாம். உங்க கை பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், ஊறுகாய் கெட்டு போயிடும். அந்த மாதிரி தான் ஒரு பெரிய ஆள் அவனுக்கு மிரட்டுகிற, திருத்துகிற, கடிந்து பேசுகிற ஆலோசகர்கள் இல்லாமல் போனால் அவனை அழிப்பதற்கு வேறு யாரும் வேண்டாம், அவனே அழிந்து போவான். எனவே இளைய தலைமுறையே, நீங்கள் நடுநிலை ஆலோசகர்களை உங்களுடைய வாழ்க்கையிலே வைத்துக் கொள்ளுங்கள். நாளை மறுபடியும் திங்கள் முதல் வெள்ளி வரை இதே நேரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.